பாருங்க, ரோட்டில் குட்டீஸ் எல்லாமே வந்து சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு தேடி தேடி அலையுதுங்க. வா, பிஸ்கெட் வாங்கி போகிற, வா சாமி, பிச்சு சாப்பிட்றியா, வா. டிச்சில், சாக்கடையில், குப்பையில் ஏதாவது நம்ம உண்றக்கு உணவு கிடைக்குமான்னு தேடி அலையுதுங்க. இதுங்களுடைய குறைஞ்சபட்ச அதிகபட்ச தேவையே என்னவா இருக்குங்க? உணவு மட்டும்தானே. வா, வேறு என்ன கேட்குது? ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சது போகிற போக்கில் பார்த்துட்டு கையில் வாங்கி அதோட வயிற்று தேவைக்கு உணவுக்கு கொடுத்துட்டா போதுங்க. அது சாப்பிட்டு அது வாட்டுக்கு அண்ணாண்டி தேவையை பார்த்துட்டு போயிடும். யாருமே அப்படி இல்லை. பாவம், வீடு பகுதிகளில் தான் இது கண்டிப்பாக பிறந்திருக்கும். அப்படி இருக்கிறவங்களாவது ஏதோ ஒரு வேளை உணவாவது கொடுத்துருக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்தா இந்தா பிஸ்கெட் இந்தா, வா, இந்தா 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 இந்தா, வா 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 வா. பாவம்.